நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பிரபஞ்சம் என்பது உருவாக்கப்பட்ட பிரபஞ்சம், அதாவது தோற்றப் பொருட்களாக இருக்கிற பிரபஞ்சம், தோற்றத்துக்கு ஆதாரமாக இருக்கிற பிரபஞ்சம்னு ரெண்டு வகையில் இருக்குது. அதில் மிக முக்கியமாக தோற்றமாக இருக்கக்கூடிய பிரபஞ்சத்தை ஐந்தா பிரித்தோம் அப்படின்னா பஞ்சபூதங்களாக உலகம் முழுவதும் நமக்கு பஞ்சபூதம் உலகத்தில் நம்ம பார்க்கும்போது இருக்குது. அதே பிரபஞ்சம் முழுவதும் அதுதான் இருக்குது. இதில் நிலம், நீர், நெருப்பு, காற்று, விண்ணுன்னு 5 ஆற்றல்கள். அது ஆற்றலாக தான் வச்சுக்கணும் நம்ம. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது ஆற்றல், திணிவு பெற்ற ஆற்றல், கொஞ்சம் திணிவு பெற்றது, அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் திணிவு பெற்றதுன்னு வரிசை பார்க்குறோம். இதில் இந்த உலகம், இந்த பூ உலகத்தில் நிலம் என்பது 27%, மீதி இருக்குது 73% தோராயமாக தண்ணி இருக்குது. எப்படி சூரிய ஒளி இல்லாமல் உயிரினங்கள் இல்லையோ அதே போல் நீர், நிலம், காற்று, நெருப்பு இல்லாமல், நெருப்பு விண் இல்லாமல் உயிர்கள் இல்லை. இந்த பஞ்சபூதங்கள்ன்றது வந்து நம்ம உடல்லையும் நிலமாக சதையும் எலும்பும், நீராக ரத்தமும், காற்றாக சுவாசமும், நெருப்பாக பாடியுடைய வெதவெதப்பு தன்மை சூடும், உயிராக விண்ணும் இருக்குது. இப்போ நாம் என்ன நினச்சிக்கிறோன்னா, நாம் ஏதோ பெரிய ஆட்கள் போல நினைத்து கொண்டு நம்ம பிரபஞ்சமும் வேறு வேறுன்னு நினச்சிக்கிறோம். இந்த உயிரினங்களில் மனிதன் மட்டும்தான் இந்த தன்மையில் தன்னை பிரித்து வைத்திருக்கிறான். பிரித்து வைத்து கொண்டு தான் மிகப்பெரிய விஷயத்தை செய்ததாக நினைத்து கொண்டிருக்கிறான். ஞானிக்கும் சாதாரண மனிதனுக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னா, ஞானி தான் தனது என்ற ஒரு எண்ண ஓட்டமற்ற மனிதன், பிரபஞ்சமாக இருப்பவன். அதனால தான் அவ ஒரு குருவிட்ட, தன்னை உணர்ந்த ஒரு குரு கிட்ட போகும்போது நிறைய மாற்றங்களும் மிராக்கிள்ஸும் நடக்கிறது. ஏன்னா அவன் பிரபஞ்சமாகவே இருக்கிறான். அவன் பார்வையும் அவனுடைய செய்கைகளும் பிரபஞ்சத்தினுடைய செயல்பாடு எவ்வாறு இருக்குமோ அப்படிதான் இருக்கும். இதில் மிக முக்கியமாக இன்னைக்கு நம்ம தயாரித்தல் முறைன்னு ஒன்று போட்டிருக்கோம். அதாவது ROCK WATER அப்படின்ற ரெமெடி 38 கான்ஷியஸ்னஸ், ஃப்ளவர் கான்ஷியஸ்னஸில் அது ஒன்றே ஒன்று தான் தண்ணி. அதாவது பஞ்சபூதத்தை இதை தவிர்க்க முடியாததுனால தான் வச்சுருக்காரு, வேறு எதையும் எடுக்கல அவர். தண்ணியை தவிர்க்க முடியாதுன்ற காரணத்தினால, தண்ணியை தவிர்த்துட்டு எதுவும் பண்ண முடியாதுன்ற காரணத்தினால ராக் வாட்டர்ன்ற ரெமெடியை வந்து 37 மலர்கள், ஒன்றே ஒன்று தான் தண்ணி. அப்போது இந்த இந்த மனிதகுலம் தோன்றியதுலேருந்து இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா தண்ணியினுடைய செயல்பாடுகள், பயன்பாடுகள் ரொம்ப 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 முக்கியம். நம்ம பிறந்ததே வந்து தண்ணி, செந்நிறமாக வெள்ளை நிறமான இருக்கிற இரண்டு நீரில் இயங்கக்கூடிய அணுக்களுடைய இணைவால் தான் நம்ம பிறந்திருக்கோம். அப்போது பார்க்கும்போது வயிற்றுல இருக்கும் பொழுது அதுக்கு தண்ணீர் தேவைப்படுது, அதாவது குழந்தைக்கு. அதே மாதிரி பிறந்த உடனே நீராடல், இறக்கும் பொழுது ஒரு கடைசியாக ஒரு நீராடல் போன்ற விஷயங்கள்லாம் நம்ம தண்ணியை ஒட்டியே தான் எல்லா சமயங்கள்லையும் மார்க்கங்கள்லையும் இருக்குது. அதை பார்க்கும்போது சில முறைகளில் பேப்டிசம்ன்ற முறையிலையும் புனித நீராடல் என்ற முறையிலும் எல்லா இடத்துலையுமே எல்லா சமூகத்திலுமே நீரை கொண்டு நம்மை புனிதப்படுத்தக்கூடிய தன்மை இருந்து கொண்டே இருக்கிறது. அதனால தான் ஹோலி வெல்லுன்னு சொல்லிட்டு தீர்த்தங்கள் அழகாக சொல்லியிருக்காங்க தமிழில், தீர்த்தங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. உலகம் முழுவதும் ஹோலி வெல்ஸ் இருக்குது. அதை ஒட்டி வந்து வழிபாட்டு ஸ்தலங்களை நிறுவுதல் என்பது காலங்காலமாக ஒரு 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 வழியாக இருந்திருக்குது. ஒரு முக்கியமான ஒரு குறியீடாக வச்சிருக்கிறாங்க. அங்கே போனோடனே அதில் இருக்கிற தண்ணி எடுத்து குளிச்சுட்டோ குடிச்சிட்டோ இருக்கும்போது நமக்கு மாற்றங்கள் நிகழுது. அதே மாதிரி மலை மேலே இருக்கிற ஜொனை தண்ணிகள் இதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு நீர் சம்மந்தப்பட்ட ஒரு புனிதத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயமாக இருக்குது. அதை நம்ம எல்லாருமே பயன்படுத்திட்டு தான் வரோம். அப்போ ஹோலி வாட்டர், ஹோலி வெல்னு ஒன்று, தீர்த்தங்கள்னு ஒன்று, ஜொனை நீர்கள் ரெண்டாவது. ஏறக்குறைய ஜொனை நீரும் ஹோலி வெல்லும் ஒன்று தான். ஜொனை நீரை வந்து ஒரு பயன்பாட்டுக்கு எடுத்துகிட்டு வர்ற அந்த வெல்லு. அதுக்கப்புறம் 3 நதிகள் இணையும் முக்கூடல் அப்படின்னு சங்கமம். 3 நதிகள் இணையும் இடத்துல ஒரு முக்கியமான கோயில்களையோ இல்லை வழிபாட்டு ஸ்தலங்களையோ நிறுவுதல் என்பது ஒரு பழக்கமாக இருக்குது. அதே மாதிரி இதில் 3 கடல்கள் இணையும் இடம் முக்கடல் சங்கமம் அப்படின்ற ஒரு இடத்துல அப்போது அதில் நீராடுதல் போன்ற விஷயங்கள்லாம் தொடர்ச்சியாக நம்மளுடைய வழி வழியாக வந்துகிட்டே இருக்கும். இந்தியாவில் உள்ள மக்கள் அந்த கங்கை, யமுனை, சரஸ்வதி போன்ற நதிகளுடைய இணைப்பை வந்து ஒரு பெரிய விழாவாக கொண்டாடக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. அப்போது இதை வந்து என்னன்னா தண்ணி, அதாவது நீர் என்பது நீர் என்பது மிக முக்கியமான ஒரு அம்சமாக நம்மை குணப்படுத்தக்கூடிய ஒரு தன்மையாக இருக்கு. அதை வந்து தயாரிக்கும் முறையை வந்து இப்போது நம்ம அதை ROCK WATER விஷயத்தை, அதாவது ராக் வாட்டரை நம்ம தயாரித்ததன் காரணமாக அதை விளைவின் காரணமாக இதை வந்து பதிவிடுறோம். எதுவுமே நம்ம அதை அனுபவப்படாமல் எதையும் வெளியிடுறதில்லை. அதில் இப்போ நாம் என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம அருகாமையில் இருக்கிற இது எதுக்கு நம்ம தயாரித்து வைக்கணும், ஒவ்வொருத்தரும் தயாரித்து வச்சுக்கணும் அப்படின்றது என்னென்னா, நமக்கு வீட்டுக்கு அருகாமையில் ஒரு 5 கிலோமீட்டர் 10 கிலோமீட்டருக்குள்ளேயே நமக்கு எதனா ஜொனை நீர் கை, அதாவது நாள் நடமாட்டம் அதிகம் இல்லாத எந்த விதமான இடையூறு இல்லாத, அதாவது எலக்ட்ரிக் ஒயர்ஸோ, அதாவது எலக்ட்ரிக் கரண்ட் ஒயரோ, இல்லாட்டி அதிகமான சத்தம் இல்லாத ஒரு இடத்துல, ரொம்ப கூடுமான வரைக்கும் ஜொனைகள் வந்து மலை பாங்கான இடத்துல தான் இருக்கும். அந்த இடத்துல நீங்கள் எடுத்து தயாரிக்கிறதுனா தயாரிக்கலாம், ஒரு விஷயம். அதே மாதிரி எந்தெந்த நீரை வந்து நம்ம பயன்படுத்துறதுன்றது ஒன்று இருக்குது. இதை பயன்படுத்துறதுனால என்ன, நம்ம வீட்டுக்கு அருகாமையில் விஷயம் இருக்கிற ஜொனை நீரில் இருக்கிற தண்ணியை நம்ம எடுத்து வச்சு தயாரித்து வைக்கிறதுனால என்ன பயன் அப்படின்னா, நம்ம வசிக்கும் இடத்தை ஒட்டிய அதிர்வலைகளை ஒத்து அந்த இடத்துல அந்த தண்ணீருடைய தன்மை ஹீலிங் பவர் கொடுக்கும். அந்த இடம் ஜொனை நீர் என்பது அடி ஆழத்தில் இருக்கக்கூடிய ROCK WATER என்பது அடி ஆழத்தில் இருக்கக்கூடிய, ரொம்ப ஆழத்தில் இருக்கக்கூடிய தண்ணி. அந்த தண்ணியில் எப்போ தோன்றுச்சுன்னு தெரியாது. அந்த தண்ணியில் எந்த விதமான பதிவும் இருக்காது. பிளாங்க் வாட்டர் அது. அந்த பிளாங்க் வாட்டர்ன்றது பார்த்தீங்கன்னா, நாம் எந்த பதிவும் அதில் ஏற்றி அதை வந்து நமக்கு பயன்படுத்திக்கலாம். இப்போது அந்த பயன்பாடு என்பது எப்படி தயாரித்தல் என்பது அப்படின்னா, தயாரித்தலில் வந்து தயாரிப்பவருடைய எண்ணம் மிக மிக முக்கியமானது. தூய்மையான எண்ணங்களாக இருக்கணும் முதல்ல ஒரு விஷயம். தண்ணீரை பயன்படுத்தும் போது மிக மிக தூய்மையான எண்ணங்களாக எந்த விஷயமுமே வந்து இப்போ ஃப்ளவர் கான்ஷியஸ்னஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த 38 வகையான மலர்களை எதை தொடும் போதும் கொடுக்கும் போதும் அவர் கொடுப்பவரும் ஏற்றுக்கொள்பவரும் மிகவும் மேன்மை நிலையை அடைகிறார். அதனால நம்மளோட எண்ணங்கள் மேன்மையாக இருக்கும்போது இது வந்து எந்த விதமான ஆளுமைக்கு, அதாவது நான் பெரிய ஆளை காட்டணும், நான் வந்து இதில் வந்து உலகத்தில் பெரிய ஆள் ஆகணும், இதில் வந்து அதிகப்படியான வருமானம் ஈட்டணும் போன்ற விஷயங்கள்லாம் இதில் வந்துச்சுன்னா அந்த ஹீலிங் ப்ராப்பர்ட்டி குறைஞ்சிரும். ஏன் அப்படின்னா, இதை தயாரித்து கொடுத்தவரோட மனநிலை என்பது Dr.Bachோட மனநிலை மிக மிக முக்கியமானது. ஏன்னா அவர் நிறைய இடத்துல சொல்லியிருக்காரு, த கான்ஷியஸ் பார்ட், தயாரிப்பவரோட எண்ணம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால தான் கொடுக்கும் பொழுது, ரெமெடிஸ் கொடுக்கும்போது யார் கொடுக்குறாங்களோ பொறுத்து அது வேலை செய்யறது வேற மாதிரி வேலை செய்யுது. அதனால எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தியானத்தன்மையோடு இன்னொரு மனிதனுக்கு நாம் இதை உதவுகிறோம். அதாவது மனிதன் கூட இல்லை, நண்பனுக்கு உதவுகிறோம் தான் சொல்றாரு Dr.Bach. முதல் முறையாக உலகத்திலே நமக்கு இன்னல்ல வரக்கூடிய ஒரு மனிதனை ஒரு தெய்வீகத்தன்மை வாய்ந்த ஒரு நண்பனாக பார்க்கக்கூடிய ஒரு முறைன்னு ஒன்று இருக்குமானால் அது ஃப்ளவர் கான்ஷியஸ்னஸ், Dr.Bach ஏற்படுத்தின ஃப்ளவர் கான்ஷியஸ்னஸ் தான். அதே நிலையில் தான் நம்முடைய செயல்பாடும் இருக்குது. thebrainliest அறிவுநிதியுடைய செயல்பாடுகளும் இருக்கிறது. அப்போது நீங்கள் தயாரிக்கிறது அப்படின்றது எப்படின்னா, நல்ல ஒரு நாளை தேர்ந்தெடுத்துங்க. நல்ல வெளிச்சமான வெயில் உள்ள நாளாக ஒரு தேர்ந்தெடுத்துங்க. நாளைக்கு நல்லா வெயிலாக இருக்கா அப்படின்றத செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வீட்டுக்குள்ள அருகாமையில் இருக்கிற எந்த ஒரு ஜொனையும் தேர்ந்தெடுத்து அங்கே ஆள் நடமாட்டம் இல்லாத நேரத்தில் போயிட்டு வெயில் இருக்கும் நேரத்தை கண்டுபிடிச்சி வச்சு அதுக்கப்புறம் ஒரு குடுவை, கண்ணாடி குடுவை இல்லாட்டி கண்ணாடி பவுல் எடுத்துக்கணும். அதில் நம்ம கைப்படக்கூடாது. நல்லா சுடுதண்ணி வச்சு அலசி ஒரு 10 to 15 நிமிஷம் நல்லா சுடுதண்ணியில் கொதிக்க வச்சோ இல்லாட்டி சுடுதண்ணியில் வாஷ் பண்ணியோ ஒரு வெள்ளை துணியை கொண்டு அதை கவர் பண்ணி தொடச்சிட்டு இல்லாட்டி காய வச்சுட்டு, நம்ம கை படக்கூடாதுன்னு சொல்லிட்டோம், வெள்ளை துணியை வச்சு க்ளீனாக வச்சுட்டு அந்த இதுவை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. காலையில் அந்த இடத்துல போகும்போது இந்த தண்ணி எடுக்கக்கூடிய அந்த பவுலோ கப்போ, கிளாஸ் கப்போ, ஒரு 250 ml இல்லாட்டி 300 ml இருக்கிற கப்பு கூட வச்சுக்கலாம். கண்ணாடி குடுவை தான் வெள்ளை நிறமாக இருக்கணும். கூடுமான வரைக்கும் அதில் பெயர்கள் எதுவும் பொறிக்கப்பட்டிருக்கக்கூடாது, இருக்கக்கூடாது. நீங்கள் உடை வந்து வெள்ளை நிறமான உடை இருப்பது நல்லது. அதே நேரத்தில் அதிகமான ஆட்கள் கூட கூட்டின்னு போகாதீங்க, தனியாக போய் எடுக்க பழகுங்க. ரெண்டாவது விஷயம். அடுத்து நல்ல வெயில் இருக்கும்போது காலை சூரிய உதயத்தில் ஆரம்பித்து ஒரு சூரிய உதயம் முடிஞ்ச பிறகு ஒரு மணி நேரம் பொறுத்து அந்த தண்ணியை கைப்படாமல் சொல்லியிருக்கிறோம். இல்லாட்டி இன்னொரு கப்பு கூட வச்சு எடுத்து, அது சில நேரத்தில் வந்து அந்த கப்பு கிடைக்கிறது நமக்கு வந்து கை பிடி வச்ச கப்பு இருக்கும், அது ரொம்ப நல்லது. அதில் அந்த கப்பில் புடியில் இருக்கலாம் கை, அதில் வச்சு அதை நேரடியாக அந்த தண்ணியை எடுத்து கீழே ஒரு துணி எதனா போட்டு நிழல் படாத இடத்துல, உங்கள் நிழல் கூட படக்கூடாது. தண்ணி எடுத்துட்டு வரும்பொழுது உங்கள் நிழல் அந்த குடுவையிலையோ தண்ணியிலையோ படக்கூடாது. எடுத்துட்டு வந்து ஒரு சின்ன ஒயிட் துணியை போட்டு அதுக்கு மேலே வச்சு கரெக்டாக ஒரு 30லேருந்து 35 நிமிஷம் நேரடி சன்லைட்டில் எந்த விதமான நிழலும் இருக்கக்கூடாது. அந்த டைமில் வந்து ஃபோன் பேசுகிறதோ இல்லாட்டி யார் கூட பேசுகிறதோ எதுவும் இல்லாமல் அது ஒரு அரை மணி நேரம் முழுமையாக அது சூரிய ஒளியில் பட்ட பிறகு அது வந்து ROCK WATER தன்மை என்பது எசன்ஸாக மாறிடும். இது வந்து இந்த ராக் வாட்டரும் இந்த இப்போ நம்ம கொடுக்குற ராக் வாட்டரும் இதுவும் ஒன்றான்னா இது ஒன்றும் இல்லை. ஆனால் நீங்கள் தயாரித்தல் முறையில் நீங்கள் தயாரித்து வச்சுக்கிட்டிங்கன்னா எதனா ஒரு விஷயத்துக்கு உங்களுக்கு பயன்படுத்தும் பொழுது இந்த ROCK WATER எசன்ஸை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அப்படின்னா திடீர்னு வந்து உங்களுக்கு ஒரு இறுக்கமான சூழ்நிலை உருவாகுது மனதிலையோ உடலையோ, அதை பயன்படுத்தி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஒரு ஸ்பெசிஃபிக்கான எதனா ஒரு ஜொனை தண்ணியில் இந்த ஜொனை தண்ணி வந்து நமக்கு வந்து இந்த மாதிரி தீர்வை தருது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க வழி வழியாக ஆண்டாண்டு காலமாக. இது வந்து கண் நோயை சரி பண்ணுது, இது வந்து குழந்தை பிறப்பை கொடுக்குதுன்னு. அப்போ அது மட்டும் வச்சு எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா யாருன்னா வர்றவங்களுக்கு, அதாவது இந்த மாதிரி தேவைப்பட்டு வர்றவங்களுக்கு நீங்கள் கொடுக்கலாம். அது ஒரு முக்கால் மணி, அதாவது 30 நிமிஷம் முடிஞ்ச பிறகு அந்த தண்ணியை எடுத்து அந்த பாட்டில் ஒன்று வச்சுக்கோங்க. எடுத்துகிட்டு போகும்போது ஒரு பாட்டில், அதாவது காப்பி நிறமான பாட்டில் இருக்கும். அதை நல்லா சுடுதண்ணியில் காய வச்சு தண்ணியை ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா கிளியர் வாட்டர் கொதிக்க வச்சு அதை ஸ்டெர்லைஸ் பண்ணி வச்சுக்கணும். ஸ்டெர்லைஸ்னால் தூய்மைப்படுத்தி வச்சுக்கணும். அதுவும் வந்து கைப்படாமல் இருக்கிறது நல்லது. கைப்படக்கூடாது மோஸ்ட்லி. இந்த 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 ROCK WATER எடுத்து ஒரு ஒரு 2 அவுன்ஸோ 3 அவுன்ஸோ கொஞ்சோண்டு வந்து அந்த பாட்டிலை ஊற்றி அலசிடுங்க. திருப்பி அலசி ஊற்றிருங்க. இந்த ROCK WATER தண்ணியை ஊற்றிருங்க. ஏன்னா உள்ளே இருக்கிற தண்ணியிலேருந்து பல விஷயங்கள் இருந்திருக்கும். அதை வந்து வெளியே எடுத்துட்டு திருப்பி மீதி இருக்கிற ராக் வாட்டரை ஊற்றி கொஞ்சோண்டு அதை எவ்வளோ அளவு இருக்கோ அதே அளவில் சம அளவில் ஆல்கஹாலோ பிராண்டியோ கலந்து வச்சுக்கிட்டிங்கன்னா அதுதான் மதர் டின்ச்சர். இந்த மதர் டின்ச்சரை எடுத்து பாதுகாப்பாக ஒரு ஸ்லிப்பில் பேர் எழுதி ஒட்டி அதை பாதுகாப்பாக வச்சுங்க. இதிலிருந்து ஒரு 2 இல்லாட்டி 4 ட்ராப் எடுத்து ஒரு 100 ml பாட்டிலில் போட்டிங்கன்னா, ஒரு 100 ml ஆல்கஹாலில் போட்டிங்கன்னா அது பேர் வந்து ஸ்டாக் எசன்சஸ். அதுலேருந்து நீங்கள் பில்ஸில் போடுறதோ ஒரு 30 ml பாட்டிலில் போட்டு கொடுத்தீங்கன்னா அதுதான் யூசேஜ். யூசேஜுன்றது பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டாக்லேருந்து நேராக 30 ml பாட்டிலை வந்து நீங்கள் போட்டு கொடுத்துட்டீங்கன்னா அதுலேருந்து அவர் யூஸ் பண்ண போகிறார்.
30 ml பாட்டிலில் பிராண்டியோ இல்லாட்டி ஆல்கஹாலோ இந்த 100 ml பாட்டிலேருந்து ஒரு 2 ட்ராப் எடுத்து 30 ml போட்டிங்கன்னா அதுதான் வந்து நம்மளுக்கு யூஸ் பண்ணுறது. அதுலேருந்து நீங்கள் பில்ஸ் போட்டுக்கலாம். அந்த 30 mlலேருந்து கூட பில்ஸ் போட்டுக்கலாம். நேரடியாக வந்து நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னா தண்ணியில் கலந்து கொடுத்துக்கலாம். அதனால் மதர் டிஞ்சர் நீங்கள் நேரடியாக தயாரிச்சது, அதுலேருந்து ஒரு 4லேருந்து 5 ட்ராப்பு போட்டு வச்சுருந்த இருந்தது ஸ்டாக்லேருந்து 30 ml போட்டது. அதுலேருந்து நீங்கள் யூசேஜ் தண்ணியில் போட்டு கொடுக்குறதோ பில்ஸில் போட்டு கொடுக்குறதோ 30 ml பாட்டிலோ எப்படி கொடுத்து அளவில் வச்சுருக்கீங்களோ அதுலேருந்து யூசேஜாக பயன்படுத்திங்க. இது வந்து முழுக்க முழுக்க எதுக்கு சொல்லியிருக்கோம் அப்படின்னா, மலர் தீர்வுகள், மலர் இந்த ஃப்ளவர் கான்ஷியஸஸ் தயாரிக்கும் முறை என்பது எல்லாருக்கும் தெரிந்திருக்க வேண்டும் என்ப நிலையில் நாம் இதை சொல்லியிருக்கோம். ஏன்னா ஏதோ ஒரு பெரிய விஷயம் மாதிரியும் யாரோ ஒருத்தருக்கு தான் தெரிஞ்சது, அவங்க மட்டும் தான் தயாரிக்க முடியுன்றது மாதிரிலாம் கிடையாது. எல்லாரும் தயாரிக்கலாம். மிக மிக முக்கியமானது இது ஒரு தெய்வீக தன்மை வாய்ந்த தயாரிப்பு முறை. அந்த அளவில் நீங்கள் எடுத்துகிட்டு போனீங்கன்னா நீங்கள் தயாரித்து முடித்த பிறகு உங்களோட மனநிலை மாற்றத்தை பார்ப்பீங்க. அதனால் உங்களுக்கு ஒவ்வொன்றும் நாம் தெரிஞ்ச விஷயத்தை பகிர்றோம். எதுவும் பெரிதல்ல, யாரும் பெரியவர்களும் அல்ல சிறியவர்களும் அல்ல, எல்லாரும் சமமானவர்கள் என்ற தன்மையை மலர் அறிவு வந்து நமக்கு ஏற்படுத்துது. அதில் மிக முக்கியமாக நம்ம நீரை பயன்படுத்தும் விதம் என்பது இப்படி இருக்குது. இது தொடர்ச்சியாக நீரின் தன்மையை பற்றி சில விஷயங்கள் போட்டோம்னா நீரை வந்து நம்ம பயன்படுத்துகிற விதத்தில் இருக்கும் பொழுது அது நமக்கு மிகப்பெரிய வளமையும் செழுமையும் கொடுக்கும். பயன்படுத்தி பாருங்கள். நன்றி.